நம்ம மதுரையின் திருப்பதி கோல்டு கவரிங்ல ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். இப்ப இங்க பாருங்க, எல்லாமே வந்து ஐம்பொன்ல வந்து ஆரம், ஆரத்திலே வந்து என்ன தாஜ்மஹால் கலெக்ஷன்ஸ் இருக்கு, கஜலட்சுமி உள்ள டாலர் இருக்குது. அது போக வந்து இங்க ஒரு டாலர் செயின்லேயே வந்து விதவிதமான டாலர் செயின் இருக்குது. மான் டாலர் இருக்குது, தாமரை டாலர் இருக்குது, சங்கு டாலர் இருக்குது. அது போக வந்து இங்க பாருங்க, முகப்புலேயே வந்து சிங்கிள் முகப்பு இருக்கு, டபுள் லைன் முகப்பு இருக்கு, ட்ரிபிள் லைன், மூணு லைன் முகப்பு, ஏன் அஞ்சு லைன் முகப்பு கூட நம்மகிட்ட இருக்குது. இங்க பாருங்க, வளையல்ல பாருங்க, எங்குமே கிடைக்காத 12 சைஸ் ஐம்பொன் வளையல். இங்க பாத்தீங்கன்னா 2 12 வந்து இது. இங்க பாத்தீங்களா, எல்லாமே வந்து ஐம்பொன் தோடு, ரவுண்டு தோடுல இருந்து ஜாலர் தோடு வரைக்கும் எல்லா வகையான பாட்டியில இருந்து குழந்தைகள் வரைக்கும் எல்லா சைஸ் எல்லா பேருமே போடக்கூடிய ஐம்பொன் இருக்குது. ஆரம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஆரம் இருக்குது. இல்ல நாலு லைன் ஆரம்னா நாலு லைன் ஆரம், மூணு லைன் ஆரம்னா மூணு லைன் ஆரம், இந்த மாதிரி வருது. இது இங்க பாருங்க, எல்லா கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது போக எங்கிட்ட இங்க பாருங்க, ராசிக்கல், உங்களுக்கு என்ன ராசியோ அந்த ராசிக்கு ஏத்த டாலர் இருக்குங்க பாருங்க. கலர் கலரா கலர் கலரா டாலர் இருக்குது. இது போக வந்து சாமிக்குரிய நமக்கு நகைகள், சாமிக்குரிய நகைகள் இருக்குது. எல்லாமே ஐம்பொன்னு. இங்க பாருங்க, தாமரைப்பூ டாலர் இருக்குது, மாங்காய் மாலை இருக்குது, எல்லாம் பெரிய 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 சைஸ் இருக்குது. கலெக்ஷன்ஸ் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. வாங்க, நம்ம திருப்பதி கோல்டு கவரிங்ல வந்து அள்ளிட்டு போங்க, எடுத்துட்டு போக வேணாம், அள்ளிட்டு போங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்களே வந்து பிரமிப்பு ஊட்டக்கூடிய கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட இருக்கு. வாங்க, வந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.